அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் ஜானு ஆர்ட்ஸில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து கோவில் பெயிண்டிங் பற்றி ஒரு சின்ன வீடியோ. நம்ம எப்பயுமே நான் நான் இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோ போட்டிருக்கிறேன். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம இதை பேசிக் நிறைய பேர் வந்து என்னென்னா நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டது கோயில் பெயிண்டிங்கோட பேசிக் எல்லாம் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு தான் இந்த வீடியோ. நீங்கள் கோயில் பெயிண்டிங்னாலே பேசிக் என்னென்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு லேயர் வந்து ப்ரைமர் ஒரு கூட அப்ளை பண்ணணும். கண்டிப்பாக வந்து அதில் வந்து ஒயிட் பண்ணக்கூடாது. மெயினாக பார்த்தீங்கன்னா ஒயிட் ஒயிட் பெயிண்ட் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம அதில் கலர் பண்ணக்கூடாது. அது டைரெக்டாகவே அப்ளை பண்ணிக்கலாம். ப்ரைமர் எடுத்து டைரெக்டாகவே அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா அதில் வந்து சிமெண்ட்டு ஃபு ஃபுல்லாகவே சிமெண்ட் வந்து அதிகமாக இருக்கும். அதனால் வந்து நீங்கள் வந்து ஒயிட் அடிச்சுட்டு பண்ணக்கூடாது. அதனால் நிறைய நிறைய பொம்மை இதுக்கெல்லாம் அந்த டிசைன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒயிட் அடிச்சிங்கன்னா அந்த கேப்பு எல்லாம் ஃபில் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து அந்த டிசைன்ஸ் பண்ண முடியாது. அதனால் எப்பயுமே ப்ரைமர் ஒரு கூட அப்ளை பண்ணிவிட்டு அதன் பிறகு தான் நம்ம வந்து colour first coat colour second coat கலர்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு கலர் வச்சு வாஷ் பண்ணிடணும். ஃபஸ்ட்டு கோடு கலர்லாம் வச்சுட்டு அதன் பிறகு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம லைன் பிரிக்கணும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லைனாக ஒவ்வொரு பார்டருக்கும் ஒவ்வொரு லைன் பிரிக்கணும். அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா painting, art, design, housepainting, structure பட்டி, வால் பட்டி இந்த மாதிரி ஒர்க்கு மட்டும் தான் போடுவோம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த மாதிரி இது வந்து ரெண்டு லேயர் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதன் பிறகு தான் நம்ம வந்து இதை அப்ளை பண்ணணும். இந்த டிசைன்ஸ் ஒவ்வொரு மாடல் design நம்ம எது வேணாலும் அப்ளை பண்ணலாம். இது மெயினாக பார்த்தீங்கன்னா எல்லாமே டபுள் லேயர் பண்ணணும். நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க, சிங்கிள் லேயர் போட்டுட்டு அதுக்கப்புறம் உடனே நீங்கள் அதை லைட் அண்ட் டார்க் வைக்காமல் எதுவுமே பண்ணாமல் நீங்கள் உடனே கலர் பிரிச்சிட்டிங்கன்னா அது உங்களுக்கு தேவையான ரிசல்ட்டு கிடைக்காது. அதுக்காக எப்பயுமே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எப்பயுமே டபுள் லேயர். நான் ஒவ்வொரு வீடியோலையும் போடுறது என்னென்னா கோயில் பெயிண்டிங்காக இருந்தாலும் சரி, ஹவுஸ் பெயிண்டிங்காக இருந்தாலும் சரி, ரெண்டுமே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஃபஸ்ட்டு ஒரு லேயர் போடணும், அதுக்கப்புறம் செகண்ட் ஒரு லேயர் போடணும். கண்டிப்பாக ப்ரைமர்ன்றது ஒரு கூட கண்டிப்பாக அப்ளை பண்ணணும். நீங்கள் ப்ரைமர் அப்ளை பண்ணால் என்ன ஆகுனா சீக்கிரமாக உறிஞ்சிரும். இப்போ லைஃப் லாங் இப்போ இது வந்து ஒரு பன்னெண்டு வருஷம் இருக்குன்னா ப்ரைமர் போடாத அப்ளை பண்ணால் என்ன ஆகுனா அது ஒரு ரெண்டு வருஷத்துலேயே ஒன் இயர்லேயே ஒரு வருஷத்துலேயே அது உரிய ஆரம்பிச்சிடும். ஃபுல்லாகவே அந்த லுக்கும் கிடைக்காது உங்களுக்கு. அதெல்லாம் மறக்காமல் நீங்கள் எப்பயுமே பெயிண்டிங் சம்மந்தமான எந்த ஒரு இதாக எது பண்ணாலும் நீங்கள் எப்பயுமே வந்து நீங்கள் ரெண்டு கோடு ரெண்டு லேயர் அப்ளை பண்ணிங்க. ரெண்டு லேயர் அப்ளை அப்ளை பண்ணால் தான் உங்களுக்கு வந்து கம்பெனி கொடுக்குற ரிசல்ட் இருக்கும். அதுக்கு தான் இதில் நம்ம வந்து ஃபஸ்ட்டு இதில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த design பண்ணும்போது இதில் வந்து மூணு லேயர் பண்ணிக்கிறோம். ஃபஸ்ட்டு ஒரு கோடு பண்ணியாச்சு, அதுக்கப்புறம் செகண்ட் கோடு போட்டாச்சு, செகண்ட் கோடு போட்டு ஒரு கோடு கலர் வச்சு வாஷ் பண்ணியாச்சு. வாஷ் பண்ணிவிட்டு நம்ம கடைசியாக லைன் பிரிக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா கடைசியாக லைன் பிரிக்கிறதோட ஃபஸ்ட்டு நாலு வேலை அந்த அளவுக்கு பண்ணால் தான் உங்களுக்கு அந்த ரிசல்ட் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து உடனே நீங்கள் ஒரே கோட்லேயே நிறைய பேர் வந்து ஒரு கோட்டில் பண்ணும்போது வாஷ் பண்ண முடியாது. அதனால் அதை மெயினாக வந்து நீங்கள் ரெண்டு கோடு அப்ளை பண்ணிங்க. ரெண்டு கோடு அப்ளை பண்ணால் தான் உங்களால் வாஷ் பண்ண முடியும். நீங்கள் ஒரே கோட்டில் பண்ணும்போது கண்டிப்பாக அதை வாஷ் பண்ண முடியாது. லைன் பிரிக்கிறது உங்களுக்கு சிரமமாக இருக்கும். அதுக்காக தான். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுங்க. என்னோடய லிங்க் எல்லாமே ஆட் ஆகிடும். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சேனலில் பெயிண்டிங்கு, art, design இந்த வீடியோ மட்டும் தான். நீங்கள் எதாவது டவுட்டாக இருந்தாலும் கேட்கலாம், நம்ம எல்லாமே கிளியர் பண்ணிடலாம். பெயிண்டிங் சம்மந்தமான எல்லா தகவலும் நம்ம எல்லாமே நம்ம டவுட் எல்லாமே நம்ம கிளியர் பண்ணலாம். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.
இதில் பார்த்தீங்கன்னா இந்த கடைசி லாஸ்ட் ஃபைனல் இதுதான். நம்ம ஒவ்வொரு இந்த கோபுர வேலையில் நம்ம கோயில் பெயிண்டிங்கில் கோபுரம் எல்லாமே நம்ம ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு design பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து design நல்லாயிருக்கும். இது வந்து சின்ன டெம்பிள் தான். இது உங்களுக்கு வந்து எல்லாமே டெமோ மாதிரி காமிச்சேன். இது ஃபுல்லாகவே இது வந்து பெரிய கோயிலுக்கு எல்லாமே பேசிக் எல்லாம் இதுதான். நீங்கள் இதை வச்சு நீங்கள் மெயின்டைன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக உங்களால் எல்லா ஒர்க்கும் பண்ண முடியும். நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஸ்கிப் பண்ணாத பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். அதுக்காக தான் வந்து வீடியோ. நீங்களும் பயன்பெறுங்க. அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பெயிண்டிங் art design சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் janu arts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.